நேதாஜி கட்டுமானம் மற்றும் சாலையோர வணிகர்கள் தொழிலாளர்கள் முன்னேற்ற நல சங்கம் திண்டுக்கல் மண்டலம் சார்பாக போடி நகரில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் இருநூத்தி அறுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவின் போது அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து புகழ் வணக்கம் செலுத்திய பொழுது உடன் தலைவர் என்ற முறையில் செயலாளர் ராதாகிருஷ்ணன், நகர தலைவர் அமாவாசை, நகர ஆலோசகர் பால்சாமி, நகர நிர்வாகிகள் முருகன், பாலச்சந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். அந்நிய ஏகாதிபத்திய, அந்நிய ஏகாதிபத்திய வர்க்க போரின் ஈட்டி முனையில், வர்க்க போரின் ஈட்டி முனையில் ஆங்கிலேயருக்கு சிப்ப சொப்பனமாய், ஆங்கிலேயருக்கு சிப்ப சொப்பனமாய் புகழ் வணக்கம் செலுத்துகிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, உன் புகழ் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, உன் தியாகம் வாழ்கவே. ஈடில்லை ஈடில்லை, உன் வீரத்துக்கு இணை இல்லை. வாழ்க வாழ்க வாழ்கவே, உன் புகழ் வாழ்கவே. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.